ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கறி சேமியா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு வெங்காயம், மூணு தக்காளி, பச்சை மிளகாய் அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, தயிர், சிக்கன், அதுக்கப்புறம் வறுத்த சேமியா. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை லவங்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தா தான் நல்லா அந்த கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளைன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுதான் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஏன்னா மற்ற மிளகாத்தூள் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் சேமியா போட்டு பத்து நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சா சுவையான கறி சேமியா ரெடி ஆகிடும். இது பிரியாணி மாதிரி தாங்க, ஆனால் இது பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.